நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம கௌதம் இருக்கார்ல, கௌதம் வந்து மதுமிதா வந்து கோடீஸ்வரி ஆக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்த்துட்டு சகுந்தலாவுக்கு வந்து தாங்க முடியல. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம கிரண் இருக்கார்ல, கிரண் வந்து மதுமிதாவை தேடி வீட்டுக்கே வந்துட்டார் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சகுந்தலா வந்து நம்ம கௌதம் கிட்ட கேட்குறாங்க, தயவுசெய்து வந்து நம்ம அபிஷேக் வந்து கம்பெனி கூட்டு போப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவன் பண்ண காரியத்தை பார்த்தீங்களா, நானும் சந்தோஷம் எவ்வளோ திக் ஃப்ரெண்ட்ஸுன்னு அவனுக்கு தெரியும், தெரியாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, அப்படி தெரிஞ்சு எங்கள் ரெண்டு பேர்த்த பிரிக்க பார்த்துருக்கான்னா அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. எப்பா அவனுக்காக வந்து நான் கையெடுத்து கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையெடுத்து கும்பிட்றாங்க. அம்மா என்னம்மா அவனுக்காக நீங்கள் கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னவொடனே, யாருப்பா அவன், ஆயிரம் இருந்தாலும் உன்னோட தம்பி, நீ தானப்பா அவனை வந்து கண்டிக்கணும், தப்பு செஞ்சாலும் கண்டிக்கணும், அவனை வந்து ஏற்றுக்கிறணும்ப்பா, அப்பா கடைசி நேரத்தில் என்ன சொல்லிட்டு போனார் அதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கியா அப்படி இப்படின்னு வந்து சென்டிமெண்ட்டாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து நம்ம கௌதமுக்கு வந்து மனசு மாறிடுது. சரிம்மா இப்போ என்ன, அவனை வந்து நான் கம்பெனி கூப்பிட்டு போகணும் அவ்வளோதானே, நான் வந்து நாளையிலேருந்து கூப்பிட்டு போகிறேம்மா சரியா, ஏய் இங்கே வா அப்படிங்கிற மாதிரி வந்து அபிஷேக் கூப்பிட்றாங்க. உடனே சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வராங்க. நாளையிலேருந்து கம்பெனிக்கு வந்துரு சரியா, அம்மா உனக்காக வந்து ரொம்ப அழுது கெஞ்சுறாங்க சரியா, அவங்க எப்படி கெஞ்சுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க தலை நிமிர்ந்து நடக்கிற மாதிரி நீ வந்து எதுனாலும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆ ஓகே ப்ரோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனவொடனே அபிஷேக் சொல்கிறாங்க, முட்டா பையன் அவன், அதான் நம்ம நடிப்பு வந்து நம்பிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் பேசாமல் இருடா, போய் வந்து எந்த பிரச்சனை பண்ணாலும் அதாவது சிக்காமல் பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சகுந்தலா சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா மதுமிதா மொபைலுக்கு வந்து ஒரு எஸ்எம்எஸ் வருது. அவங்க மொபைலில் வந்து அவங்க அக்கௌண்ட்டில் 1 கோடி ரூபா வந்து கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. அதை பார்த்தோன்னே சார் இவங்களுக்கு வேலையே இல்லை, ஸ்பேம் மெசேஜாக அனுப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போகிறாங்க. ரூமுக்குள்ளே பார்த்தா மதுமிதா அவங்ககிட்ட ஒன்று கேட்கணும், உங்கள் செல்லுக்கு எஸ்எம்எஸ் வந்துச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாங்க ஸ்பேம் மெசேஜாக அனுப்பிக்கிட்டு இருக்காங்க, 1 கோடி ரூபா அனுப்பி வச்சுருக்காங்க, உங்களுக்கு எவ்வளோ அனுப்பியிருக்காங்க, 4 கோடியா 5 கோடியா அப்படிங்கிற மாதிரி வந்து மதுமிதா கேட்குறாங்க. ஏங்க உங்கள் எஸ்எம்எஸ்க்கு உங்கள் செல்லில் 1 கோடி ரூபா அனுப்புனது காரணமே நான் தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாங்க உங்கள் அக்கௌண்ட்டுக்கு நான் தான் 1 கோடி ரூபா போட்டு விட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க ஷாக் ஆகிடுறாங்க. என்னங்க என் அக்கௌண்ட்டில் போய் 1 கோடி ரூபா போட்டு விட்ருக்கீங்க எதுக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அன்றைக்கி வந்து நீங்கள் காசு இல்லைன்னு சொல்லிட்டு ஜீவா கிட்ட இளநீ குடிச்சப்ப 500 ரூபா கேட்டிங்களே அதை பார்த்தேன், அதான் உங்கள் கை செலவுக்கு வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க ஏன் கை செலவுக்கு 1 கோடி ரூபாயா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் மதுமிதா வச்சு உங்களுக்கு தேவையானதை வாங்கி செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரெஸ்ட் ரூம் போயிடுறாரு. ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தோடனே சரி வாங்க சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நான் அப்படியே தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து நல்லா நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க. மதுமிதாவுக்கு வந்து தூக்கமே வரல. ஐயோ 1 கோடி ரூபா இருக்கே, யாராவது எடுத்துருவாங்களோ, அக்கௌண்ட்டில் வந்து தூக்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயந்துக்கிட்டே இருக்காங்க. சும்மா நார்மலாக ஏதாவது கம்பெனி எஸ்எம்எஸ் வந்தால் கூட ஐயோ அக்கௌண்ட்லேருந்து காசு தூக்கிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இது எப்படியாவது வந்து திருப்பி கௌதம் கிட்ட கொடுத்துடணுமே, அவர் பாட்டு தூங்கிட்டு இருக்காரு சந்தோஷமாக, எப்படி தான் அந்த பணக்காரங்க வந்து இவ்வளோ காசு அக்கௌண்ட்டில் வச்சுக்கிட்டு நிம்மதியாக இருக்காங்களோ, நம்ம கையில் வந்து 10,000 20,000 ரூபா இருந்தாலே ஒரே பதட்டமாக இருக்குது, இவங்க என்னடானா 1 கோடி ரூபாய் அனுப்பி வச்சுட்டு சந்தோஷமாக இருக்க சொல்கிறாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வெளியில் சுற்றுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து சகுந்தலா வராங்க. என்னம்மா மதுமிதா வெளியில் அலையிற, எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை அத்தை, நீங்கள் தான் எனக்காக வந்து கௌதம் கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்னமோ அவன்கிட்ட பேசுகிறது அப்படின்னு கேட்டவொடனையும், இல்லை என் அக்கௌண்ட்டுக்கு ஒரு கோடி ரூபா போட்டு விட்டாரு, அதனால் வந்து எனக்கு ஒரே இதாக இருக்குது, எனக்கு அது என்ன பண்ணுறதே தெரில, தயவுசெய்து நீங்கள் தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அம்மா இது வந்து நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது, அதனால தான் உன்னை வந்து அவன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சுருக்கான், வச்சுக்கோமா அப்படின்னு சொன்னோடனே சரியத்த அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா சகுந்தலா வந்து 1 கோடி ரூபா அனுப்பிட்டானா, இனிமேல் இதே மாதிரி விட்டோம்னா நம்மளை தெருக்கோடிக்கு அனுப்பிடுவான், இது என்னென்னு பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலா வந்து அங்கிட்டு வில்லத்தனமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா மறுநாள் காலையில் விடிகிற மாதிரி தான் காட்டுறாங்க. மதுமிதா வந்து வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு 1 கோடி எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்திலே தூங்கிடுறாங்க. காலையில் வந்து கௌதம் வந்து எழுப்புறாங்க, மதுமிதா அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. 1 கோடி 1 கோடி அப்படின்னு சொல்லி எந்திரிக்காங்க. என்னதுங்க 1 கோடி 1 கோடின்னு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனையும், இல்லைங்க நீங்கள் எனக்கு அனுப்புனீங்களே அந்த 1 கோடி ரூபாயை நீங்களே எடுத்துக்கோங்க, எனக்கு அந்த காசு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் காசு வேணாம்னு சொல்கிறீங்க, 1 கோடி ரூபா கொடுத்தா யாருனாலும் வாங்கிக்கிடுவாங்க, நீங்கள் வேண்டாம்னு சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாங்க எனக்கு அது வேண்டாம், எனக்கு பதட்டமாகவே இருக்குது, அந்த காசை யார் எப்போ எடுப்பானே தெரியாது, எனக்கு ஒன்றும் வேண்டாம், எனக்கு செலவுக்கு ஒரு 10,000மோ 20,000 மட்டும் கொடுங்க, அதை வச்சு நான் செலவு பார்த்துக்கிறேன், எனக்கு இந்த காசெல்லாம் வேணாம், நீங்களே ரிட்டர்ன் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி சரி பயப்படாதீங்க விடுங்க, நானே உங்கள் அக்கௌண்ட்லேருந்து போட்ட காசை திருப்பி எடுத்துக்கிறேன், சரியா, நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, இருந்தாலும் உங்கள் அப்பா வந்து உங்களை நல்லா வளர்த்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மதுமிதா வந்து கௌதம் வந்து பெருமையாக பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையிலலாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க டைனிங் டேபிளில். அப்போ பார்த்தா எனக்குள்ள அபிஷேக் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து அபிஷேக் நீயும் அங்கே கம்பெனிக்கு போகிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இல்லை அவங்க அண்ணன் வந்து உன்னை மதித்து திருப்பி வேலைக்கு கூப்பிட்ருக்காரு, சரியா ஒழுங்காக போய் வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து பயங்கரமாக கோபம் ஆயிடுது. கோவப்பட்டு ஒருவர் நினச்சி போயிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம லட்சுமணன் வந்து சார் யார் யாரெல்லாம் இந்த வீட்டில் வந்து ரூல்ஸ் போடணுன்ட்டு ஒரு விவஸ்தையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து எல்லாம் வேலைக்கு போன பிறகு நம்ம கிரண் வந்து மதுமிதாவுக்கு வந்து ஒரு ஃபோன் பண்ணுறாங்க. பாட்டி வந்து யார் ஃபோனில் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஃபோன் யாருன்னு தெரில பாட்டி, வந்துச்சு கட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து நம்ம கிரண் வந்து அங்கே நான் தான் மதுமிதா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேன்ட்ட சொல்கிறாங்க. வாட்ச்மேன் உள்ளே வந்து சொல்கிறாங்க, மதுமிதாவை பார்க்கறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே சொல்ல மாட்டேக்காரு, மதுமிதா தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னோடனே சரி வர சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோடனே கிரண் வந்து உள்ளே வராரு. உள்ளே வந்தோடனே பாட்டிக்கிட்டலாம் ஆசீர்வாதம் வாங்குறாரு. யாருமா அது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனையும் இவர் வந்து என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. சரி இருப்பா உனக்கு சாப்பிட தான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. அப்போ பார்த்தா நம்ம மதுமிதா வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்கு இங்கே வந்த, உன்னை தான் பார்க்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ என் மூஞ்சிலே வந்து முழிச்சிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. மதுமிதா நான் வேறு எதுக்காகவும் வரல, எனக்காக ஒரு ரெக்கமெண்ட் பண்ணேன், அவங்க கம்பெனியில் வந்து வேலைக்கு வந்திருக்காங்க, நான் போய் வந்து அட்டன் பண்ணுறேன், இன்டர்வியூ எல்லாம் அட்டன் பண்ணுறேன், அதான் நான் பார்த்துக்கிறேன், எனக்காக வந்து நீ கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ண, வேலை மட்டும் எனக்கு கிடச்சா நான் கொஞ்சம் செட்டில் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் உன்னை பண்ண முடியாது, கெட் லாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மதுமிதா வந்து திட்டுற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.